ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் யம் பிரம்மா வருணேந்திர ருத்ரமருதः स्तुन्वन्ति திவ்யைஸ்தவைः வேதைः சாங்கபதக்ரமோபனிஷதைः गायन्ति यं सामगाः ध्यानावस्थिततद्गतेन मनसा पश्यन्ति यं योगिनः यस्यान्तं न विदुः सुरासुरगणाः देवाय तस्मै नमः। देवाय तस्मै नमः। ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமः. ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கீதோபதேசம். இந்த கீதோபதேசத்துல இன்னைக்கு நம்ம 17வது உபதேசத்தை பார்க்கணும். கடைசி 3 கிளாஸ்ல நம்ம என்ன பார்த்துருக்கோன்றத ஒரு புரிதல் வந்துச்சு அப்படின்னா இந்த 17வது உபதேசம் ரொம்ப நல்லா இருக்கும். 15வது உபதேசம், 14வது, 14, 15, 16 3 உபதேசம் என்ன அப்படின்னா, ரெண்டாவது அத்தியாயத்துல 47வது ஸ்லோகத்துல தான் 14வது உபதேசம் ஆரம்பிச்சது. என்ன உபதேசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்மண்யேவாதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாச்சன. ஹே அர்ஜுனா, உனக்கு கர்மத்தை செய்வதில் மட்டுமே உனக்கு அதிகாரம் இருக்கிறது, பலனில் உனக்கு அதிகாரம் இல்லை. மா ஃபலேஷு கதாச்சன, ஒருபோதும் உனக்கு பாத்தீங்கன்னா இந்த பலன் எனக்கு வேணும்னு நீ செய்ய முடியாது. பலன் பாத்தீங்கன்னா ஃபியூச்சருக்கு போயிடும், ஆகாமி கர்மத்துக்கு போயிடும். அப்ப ஆகாமி கர்மத்திலிருந்து சஞ்சிதத்துக்கு ஆகாமியா சஞ்சிதத்தை போய் ஸ்டோர் ஆயிடும். இப்ப நம்ம பண்ற கர்மாக்கள்லாம் எப்ப பலன் கொடுக்கும் அப்படின்னு நமக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரியாது சாமி. அது மாஸ்டர் கம்ப்யூட்டர், யாரு? கர்ம பல தாத்தாவா இருக்கக்கூடிய ஈஸ்வரனோட கையில இருக்கு. இந்த கர்மாக்கள் எல்லாமே எங்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்டோர் ஆகிற இடம் பாத்தீங்கன்னா அவ்யாக்கிருதம்னு சொல்லக்கூடிய ஈஸ்வர தத்துவம். அது மாயா தத்துவம்னு சொல்லலாம், ஈஸ்வர தத்துவம்னு சொல்லலாம், மூல பிரகிருதின்னு சொல்லலாம். அதுலதான் நம்மளோட எல்லா ஜீவர்களுடைய கர்மாவும் பாத்தீங்கன்னா ஸ்டோர் ஆகும். அந்த ஸ்டோர் ஆன கர்மத்திலிருந்து பாத்தீங்கன்னா மெச்சூரிட்டி ஆகிற கர்மாக்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு கிரியேஷன். அந்த கிரியேஷன்ல எல்லா ஜீவராசிகளும் அவங்கவுங்களோட கர்மத்தை அனுபவிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி சரீரங்களை பிராப்தி பண்ணி சுகதுக்கத்தை எல்லாத்தையும் அடைகிறாங்க. அதனால நமக்கு பாத்தீங்கன்னா அதிகாரம் எதுல இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்மத்தை பண்ணலாம், ஆனா எப்ப கர்ம பலன் கிடைக்கும்னு தெரியாது. தேச கால நிமித்தம் 3 விஷயங்கள் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
இந்த தேசத்துல இந்த காலத்துல இந்த நிமித்தத்தை வச்சுதான் ஒருத்தருக்கு ஒரு கர்ம பலன் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. அப்போ நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரத்யக்ஷ பலன் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு கிடைக்கும். இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையை கிரி பிரதட்சணம் பண்றேன்னு வச்சுங்களேன். பிரத்யக்ஷ பலன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பண்ணி முடிச்சோடனே ஒரு சந்தோஷம் கிடைக்கும், மனசு புத்தி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஒரு ஆரோக்கியமா ஃபீல் ஆகும். இந்த ஹெல்த்தும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபீல் ஆகும். ஸ்தூலமான கர்மா உடனே தெரிஞ்சிடும். புதுசா பண்றவங்களுக்கு என்ன இருக்கும்? பெயின் இருக்கும். இது பிரத்யக்ஷமா தெரியும். 14 கிலோமீட்டர் நடந்து வந்தோன்னே அப்பா அப்படின்னு டயர்டாகி உட்கார்ந்துருவாங்க. இது பிரத்யக்ஷ பலன். இதே அதிர்ஷ்ட பலன் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது புண்ணியமா வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்துல போய் சேரும். அது எப்ப பலன் கொடுக்கும் தெரியாது சாமி. அப்ப எப்பவுமே ஒரு கர்மாவை எடுத்துக்கணும் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிரத்யக்ஷ பலன் ஒண்ணு, அதுக்கப்புறம் அதிர்ஷ்ட பலன். பிரத்யக்ஷ பலனை வந்து தான் நம்ம பார்க்கிறோம், கண்ணுக்கு தெரியறது. அந்த அதிர்ஷ்ட பலன் கண்ணுக்கு தெரியாம இருக்கு. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த அதிர்ஷ்ட பலன் எப்போ எதை கொடுக்கும், எந்த ஜென்மத்தை கொடுக்கும் அதெல்லாம் தெரியாது, எந்த பலனை கொடுக்கும் தெரியாது, எப்ப கொடுக்கும் தெரியாது, எந்த தேசத்துல எந்த காலத்துல எதை நிமித்தமா வச்சுக்கிட்டு பலன் கிடைக்கும்ன்றது யாருக்கும் தெரியவே தெரியாது. அதனால பலன் விஷயத்துல நமக்கு அதிகாரமே இல்லை. ஆனா ஒரு கர்மத்தை பண்றது நம்ம கையில இருக்கு அப்படின்னு 14வது உபதேசம் சொல்லியாச்சு. அப்புறம் 15வது உபதேசம் என்ன சொல்லுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு கர்மம் பண்றமே சுவாமி, இந்த கர்மங்கள் எல்லாம் என்ன பண்ணும்? ஜென்மத்தை கொடுக்கும். எந்த கர்மத்தை நம்ம ஆசைப்பட்டு பண்றோமோ அந்த கர்ம பலன் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணும்? இப்ப டைம் ஸ்பேஸ் கிடைக்காது அதுக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அது ஃபியூச்சர்ல போய் உங்களுக்கு நீங்க ஆசைப்பட்டதை அடையிறதுக்காக என்ன பண்ணும்? ஜென்மத்தை கொடுக்கும். அதனால அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்றார், மா கர்ம பல ஹேதுர் பூஹு. ஏ அர்ஜுனா, கர்ம பலனை அடைபவதற்கு காரணமாக ஆகிவிடாதே. என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, ஜென்மத்தை எடுப்பவனா ஆகிறாத அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 15வது உபதேசம் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 16வது உபதேசம் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாத்தே சங்கோஸ்து அகர்மணி. நீ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கர்மத்தை நம்ம பண்றோம் அப்படின்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆசைப்பட்டா ஜென்மம் கிடைச்சிரும். அப்ப ஆசை இல்லாம பண்ணணும். ஆசை இல்லாம எதுக்கு சாமி பண்ணணும் கர்மா? நான் வந்து பாத்தீங்கன்னா உன்னை அடையிறதுக்காக தானே கர்மா பண்றேன். அப்ப வந்து அதுல இருந்து நான் அடையறதுக்கு ஆசையப்படக்கூடாது அப்படின்னா நான் கர்மத்தை விட்டுறேனே அப்படின்னு யாருக்காவது தோணலாம். அதனால அடுத்த உபதேசம் சொல்றாரு என்னன்னு கேட்டீங்கன்னா, உனக்கு கர்மத்தை செய்யாமல் இருப்பதில் ஆசை உண்டாக கூடாது. மாதே சங்கோ அஸ்து அகர்மணி, உனக்கு கர்மத்தை செய்யாமல் இருப்பதில் ஆசை உண்டாகிடக்கூடாது அப்படின்னு சொல்லியாச்சு. ஏன் சாமி?
அப்ப கர்மத்தை எதுக்காக சுவாமி பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆச்சாரியர் வந்து பாத்தீங்கன்னா கர்மத்தை பண்றது இந்த உலக மக்கள் வேற விதத்துக்காக பண்றாங்க. இந்த லோகத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் கர்மத்தை பண்றது ஒரு ஃப்ரூட், ஒரு பலனை அடைவதற்காக பண்றாங்க. ஆனா மோட்ச மார்க்கத்துல இருக்கிறவன் என்ன பண்ணணும், எதுக்காக கர்மம் பண்ணணும் அப்படின்றத இந்த 17வது உபதேசம் இன்னைக்கு வகுப்புல நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன ஸ்லோகம் சுவாமினா 2:48, பகவத்கீதையில 2:48. இதுல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கர்ம யோகத்தோட ஸ்லோகங்கள் கட்டளைகள் ஆரம்பிக்குதுன்னு நம்ம எடுத்துக்கணும். முதல்ல கர்மத்தை பண்ணணும், அது கண்டிப்பா பண்ணியே ஆகணும். அந்த கர்மத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஆசை இல்லாம பண்ணணும். ஆசையோடு பண்ணா ஜென்மம் கிடைச்சிரும். அதே நேரத்துல கர்மாவை பண்ணாமையும் இருக்கக்கூடாது, பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு முக்கியமான உபதேசம் ஆரம்பிக்குது. 2:48. யோகஸ்த குரு கர்மாணி சங்கம் த்யக்த்வா தனஞ்சய சித்ய சித்யோ சமோ பூத்வா சமத்வம் யோக உச்யதே. இதான் ஸ்லோகம். ஆரம்பிக்கும் போதே கட்டளையை சொல்றாரு, யோகஸ்த குரு கர்மாணி, யோகஸ்த குரு கர்மாணி, யோகஸ்தக கர்மாணி குரு. இதை மாத்தி போட்டீங்க அப்படின்னா இப்படி போடணும், யோகஸ்தகா யோகஸ்தகா கர்மாணி குரு, யோகத்தில் நின்றவனாக கர்மத்தை செய்வாயாக. இதான் கட்டளை நமக்கு. ஏ தனஞ்சய, ஏ தனஞ்சய அப்படின்னு அர்ஜுனனை பார்த்து சொல்றாரு. ஏ தனஞ்சய அர்ஜுனா, இவன் என்ன பண்ணா ராஜசூய யாகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா, உலக இந்த இந்தியா ஃபுல்லா பாரதம் ஃபுல்லா சுத்தி நிறைய ராஜாக்கள்கிட்ட இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா தனத்தை வந்து பாத்தீங்கன்னா சேகரிச்சுட்டு வந்தான். அதனால அவனுக்கு பேர் தனஞ்சயன்னு பேர். நம்மளும் அது தானே, எந்த கர்மா பண்ணாலும் எவ்வளவு லாபம் எவ்வளவு லாபம் எவ்வளவு லாபம் எவ்வளவு லாபம்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீ ஏ அர்ஜுனா, இது வரைக்கும் நீ வந்து பண்ண கர்மாக்கள் எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா லாபத்தை பார்த்தே பழகிட்ட நீ. நம்மளாம் எப்படி தானே இருக்கோம், எல்லா கர்மத்துக்கு பின்னாடி என்ன லாபம் என்ன லாபம் என்ன லாபம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனா ஒரு மோட்ச மார்க்கத்துல போறவன் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யோகஸ்த கர்மாணி குரு, யோகஸ்த குரு கர்மாணி, யோகத்தில் நின்றவனாக கர்மத்தை செய்வாயாக. ஏ அர்ஜுனா, நம்ம தான் அர்ஜுனன். நம்மளை பார்த்தா கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்றாரு, உபதேசம் பண்றார். இது வரைக்கும் பண்ணதுக்கெல்லாம் போகட்டும், பலனுக்காக ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு கர்மத்தை பண்ணிக்கிட்டே இருந்தோம். இனி வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணணும், தனஞ்சயன், தனத்தை ஜெயிக்கிறதுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன பண்ணக்கூடாது, தனத்தை ஜெயிக்கிறதுக்காக, செல்வத்தை ஜெயிக்கிறதுக்காக, பணத்தை ஜெயிக்கிறதுக்காக நம்ம வந்து பாத்தீங்கன்னா கர்மத்தை செய்யக்கூடாது. அப்ப எதுக்காக கர்மம் பண்ணணும், யோகஸ்தக குரு கர்மாணி, யோகத்தில் நின்றவனாக கர்மத்தை செய்வாயாக. இதான் உபதேசம். 17வது உபதேசம், யோகத்தில் நின்றவனாக கர்மத்தை செய்வாயாக. யோகத்துல நின்றுகிட்டு கர்மம் பண்றதுன்னா என்ன சுவாமி அப்படின்னு கேட்டீங்கன்னா, சங்கம் தியக்துவா முதல் கண்டிஷன்.
எந்த கர்மா பண்ணினாலும் வந்து பாத்தீங்க அதோட ஃபியூச்சர் என்ன ஆகும், பலன் என்ன கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கவே கூடாது. பலன் வந்து பாத்தீங்கன்னா பலன் பக்கம் போகவே கூடாது. என்ன பண்ணணும்? சித்திய சித்தியோ சமோபூத்வா. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பலன் மேல பற்றுதல் வைக்க கூடாது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சித்தி அசித்தி. ஒரு கர்மத்தை பண்ணணும் அப்படின்னா நமக்கு தேவையானது நம்ம சித்தியும் ஆகும், நம்ம நினைச்சதும் நடக்கும், நினைக்காமதும் தப்பாவும் ஆகி போகலாம். எந்த கர்மாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு பாசிட்டிவ் ஒன்னு நெகட்டிவ், ரெண்டு தானே ஃப்ரூட்டா இருக்கு. ஒன்னு சித்தியாகும், இல்லைன்னா அசித்தியாகும். ஒரு காரியத்தை நம்ம பண்றோம், அந்த காரியம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல முறையில ஆகி பலன் கொடுக்கும், இல்லைன்னா பலன் கொடுக்காம கெட்டு போகலாம். இதுக்கு பேர் சித்தி அசித்தின்னு பேரு. இந்த ரெண்டுத்துலையும் வந்து பாத்தீங்கன்னா சமோபூத்துவா, எது வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு மனசுல வந்து பாத்தீங்கன்னா நிச்சயம் பண்ணிக்கிட்டு, எது வந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஈஸ்வரனுக்காக இந்த கர்மத்தை பண்றேன் அப்படின்ற பாவத்தோடு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பற்றுதலை விட்டு, சங்கம் தியக்துவா, பற்றுதலை விட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரூட் மேல இருக்கக்கூடிய ஆசையை விட்டுட்டு பிரசன்ட்ல இருந்துகிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா எது வந்தாலும் பரவாயில்ல, நான் கர்மம் பண்றது மட்டும்தான் என்னோட வேலை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கர்மத்தை செய்ய வேண்டும். சமத்துவம் யோக உச்சியதே. யோகம் என்றால் என்ன அப்படின்னா யோகஸ்த குரு கருமானின்னு சொல்லியிருக்கா. யோகம்னா என்னப்பா அப்படின்னா சமத்துவ பாவனையில இருந்துகிட்டு செய்யக்கூடிய கர்மம் தான் யோகம். பாருங்க, கிரகஸ்தாசிரமத்துல இருக்கிறவங்களுக்கும் கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா யோகம் சொல்லியாச்சு. யாரோ ஒருத்தர் காட்டுல இருந்துகிட்டு யோகம் பண்றாரு அப்படின்றது அது யோகம் இல்லை. சமத்துவ பாவத்துக்கு பேர் தான் யோகம். எதை செய்தாலும் வந்து வெற்றியோ தோல்வியோ லாபமோ நஷ்டமோ எது வந்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுல மனசை வந்து சமநிலையில வச்சுக்கிட்டு பண்றதுதான் யோக கர்ம யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுதான் யோகம் அப்படின்னு பேர். கர்மத்தையே யோகமா பண்றோம். யோகம் எது? சமத்துவம். இதான் முக்கியமான இது ரூல். இது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே 38வது ஸ்லோகத்திலையும் இருக்கு, 2:38லயும் இருக்கு. சுகதுக்கே சமே கிருத்வா லாபாலாபௌ ஜயா ஜயௌ ததோ யுத்தாய யுஜ்யஸ்வ நைவம் பாபமவாப்ஸ்யசி. 38வது ஸ்லோகத்துல கர்ம யோகத்தை பத்தி சொல்லியாச்சு. அங்கேயும் சொல்லியாச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா சுகதுக்கம் கண்டிப்பா லைஃப் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கர்மா பண்றோம், இந்த லைஃப்ல பிறந்தாச்சு அப்படின்னா சுகதுக்கம் சம்பவிக்கும், லாபம் நஷ்டம் சம்பவிக்கும், ஜெயம் வெற்றி தோல்வி, ஜெயா ஜெயம் வெற்றி தோல்வி சம்பவிக்கும். இதை எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணோம்? சுகதுக்கே சமே கிருத்துவா, எல்லாத்தையும் சமமா வச்சுக்கிட்டு யுத்தம் பண்ணு அப்படின்னு அந்த வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருந்தார். அதேதான் இங்கேயும் சொல்றார். யோகஸ்த குரு கருமானி, யோகத்தை என்ன பண்ணு, கர்மத்தை யோகமாக செய்வாயாக, யோகத்தில் நின்றவனாக கர்மத்தை செய்வாயாக. அதனால என்ன பண்ணணும்? பலன் மேல பற்றுதலை விட்டுறணும். கூடவே வந்து பாத்தீங்கன்னா சித்தி அசித்தி, லாபம் நஷ்டம், மானம் அபமானம், வெற்றி தோல்வி, இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு எது நடந்தாலும் பரவாயில்லன்னு சமபாவனையில இருந்துகிட்டு யோகத்தை செய்ய வேண்டும். சமத்துவம் தான் யோகம் என்று சொல்லப்படுகிறது.
அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லியாச்சு. அஷ்டாங்க யோகத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்த சமநிலையானது, மனசோட சமாதானமானது சமநிலையானது அடையப்படுகிறதோ அதே சமநிலையானது ஒருத்தர் கர்மத்துல இருந்துகிட்டு இந்த மெத்தேடுல பண்ணார் அப்படின்னா அந்த அஷ்டாங்க யோகத்தோட முடிவுல கிடைக்கிற சமாதானம் இதுலையும் கர்ம யோகத்திலையும் கிடைத்துவிடும். அதனாலதான் அதுக்கு பேரே கர்ம யோகம் அப்படின்னு பேர் வச்சிருக்கு. யோகம்னா அஷ்டாங்க யோகம் என்ன பலன் கொடுக்குமோ அதே யோகம் வந்து யோகத்தோட பலன் கர்மத்திலையும் நம்ம எடுத்துட முடியும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்றார். யுத்தம் பண்ணிக்கிட்டு ஐயோ நீ காட்டுல போய் உட்கார்ந்து போலாம், நான் உட்கார்ந்து நான் தபஸ் பண்ண போறேன்லாம் நினைக்காத, இந்த கர்மத்தையே யுத்தம் பண்றதையே நீ என்ன பண்ணு அப்படின்னா என்ன பண்ணு, பற்றுதலை விட்டுட்டு என்ன பண்ணு அப்படின்னா சித்தி அசித்தி, வெற்றியை கிடைச்சாலும் பரவாயில்ல தோல்வி கிடைச்சாலும் பரவாயில்ல அப்படின்ற மனநிலையில சம மனநிலையில இருந்துட்டு யுத்தம் செய்வாயாக. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கான உபதேசம். இது எங்க சுவாமி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஸ்லோகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 5வது அத்தியாயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா முக்கியமான ஸ்லோகம் 10 5 10 ரெஃபரன்ஸ் எடுத்துங்க. எப்படி சுவாமி பண்றது அப்படின் போது அங்கதான் சொல்றாரு, பிரம்மன் யாதாய கர்மாணி சங்கம் தியக்துவா கரோத்தியா லிப்யதே நச பாப்பேன பத்மபத்திரமிவாம்பசா அப்படின்னு ஒரு ஸ்லோகம் சொல்றாரு. ஈஸ்வரன் இடத்துல பிரம்மன் யாதாய கர்மாணி, ஈஸ்வரன் இடத்துல கர்மங்களை எல்லாத்தையும் சமர்ப்பணம் பண்ணிட்டு, பகவானே எது நடந்தாலும் பரவாயில்ல, வெற்றியோ தோல்வியோ லாபமோ நஷ்டமோ சுகமோ துக்கமோ எது நடந்தாலும் பரவாயில்ல, இது உனக்கு அர்ப்பணம், நான் பண்ற கர்மா உனக்கு அர்ப்பணம், என்னுடைய சுவாமியா இருக்கிற உனக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கர்மத்தை சமர்ப்பணம் பண்றேன் அப்படின்னு சமர்ப்பண புத்தியோட சங்கம் தெக்துவா, பலன் மேல சங்கத்தை வைக்காமல் பற்றுதலை வைக்காம. இந்த ஸ்லோகத்திலையும் சங்கம் தெக்துவா இருக்கா? நம்ம இப்ப பாத்துக்கிட்டு இருக்க 48 2:48லயும் சங்கம் தெக்துவா இருக்கு. இதே மாதிரி 5:10லயும் வந்து பாத்தீங்கன்னா சங்கம் தெக்துவா கரோத்திய, எவன் பற்றுதலை விட்டுட்டு ஆசையை விட்டுட்டு கர்ம பலன்ல இருக்க ஆசையை விட்டுட்டு கர்மத்தை செய்கிறானோ அவன் என்ன ஆகிறான்? லிப்பியத்தே நசபாப்பேன பத்மபத்திரமிவாம்பசா, அவன் என்ன பண்றான்? புண்ணிய பாப்பங்களிலிருந்து பற்றுதல் அடையாமல் தாமரை இலை தண்ணீர் போல ஒட்டாதவனாக ஆகின்றான். அப்ப அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா புண்ணியமும் கிடைக்காது பாப்பமும் கிடைக்காது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 5:10 இதை பத்தி கர்ம யோகத்தை பத்தி சொல்லுது. அப்ப நம்ம கர்மா பண்ணும்போது என்ன பண்ணணும்? ஈஸ்வர அர்ப்பணம், ஈஸ்வர அர்ப்பணம், ஈஸ்வர அர்ப்பணம். இதோட பலன் வந்து பாத்தீங்கன்னா எது வந்தாலும் பிரசாதம் பிரசாதம் பிரசாதம். அது வந்து கசப்பா இருக்கலாம் இல்ல இனிப்பா இருக்கலாம், எந்த ரிவ்யூஸும் பண்ணாம கிரிட்டிக்ஸும் பண்ணாம அப்படியே ஸ்வீகாரம் பண்றது பிரசாத புத்தியோட. அப்படி பண்ண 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 என்ன சுவாமி கிடைக்கும்? சமத்துவம் யோக உச்சியத்தை. மனசு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஸ்டெபிலிட்டிய அடைஞ்சிரும். இதுக்கு என்ன பேர் சுவாமி அப்படின்னா 5:11 வந்து பாத்தீங்கன்னா ஆச்சாரியார் இன்னொரு ஸ்லோகத்தை சொல்றார் கிருஷ்ண பரமாத்மா. காயே நமனசா புத்தியா கேவலைரிந்திரியைரபி யோகினః கர்ம குர்வந்தி சங்கம் தியக்த்வாத்ம சுத்தயே.
5:11 ரொம்ப முக்கியமானது. காயேன மனசா புத்தியா கேவலைர் இந்திரியை ரபி. நம்மகிட்ட இருக்க இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் என்ன அப்படின்னு கேட்டா, காயம், இந்த உடம்புனால கர்மம் பண்ணலாம், மனசுனால சிந்தனை பண்றதுன்ற கர்மத்தை பண்ணலாம், புத்தியினால வந்து பாத்தீங்கன்னா அறிவை தேடலாம், அதுக்கப்புறம் கேவலைர் இந்திரியை ரபி, இந்த இந்திரியங்களால கர்மம் பண்ணலாம். இதுல எல்லாத்துலயும் வெறுமனே வெறுமனேன்னு போட்டுக்கணும். கேவலைகி அப்படின்னா வெறுமனே காயத்தினால, உடம்புனால, வெறுமனே மனசுனால, வெறுமனே புத்தியினால, வெறுமனே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்திரியங்களால மட்டும் என்ன பண்ணணும்? யோகினகா கர்ம குருவந்தி, யோகிகள் கர்மத்தை பண்ணுகிறார்கள். சங்கம் தியக்துவா, முக்கியமா சொல்றாரு. எப்படி கர்மம் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெறுமனே இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணி ஒரு கர்மத்தை பண்றாங்க. எப்படி அப்படின்னா சங்கம் தெக்துவா அப்படின்னா பலன் மேல ஆசையை விட்டுட்டு, பலனை எல்லாத்தையும் ஈஸ்வரார்ப்பணம் பண்ணிட்டு பலன் மேல ஆசையே இல்லாம இந்திரியத்தாலும் இந்த உடம்புனாலையும் இந்த மனசுனாலையும் இந்த புத்தியினாலையும் கர்மத்தை செய்கிறார்கள். எதுக்கு சுவாமி பண்றாங்க அப்படின்னு கேள்வி கேட்டா ஆத்மசுத்தையே. ஆத்மசுத்தின்னு என்ன அர்த்தம்? அந்தக்கரண சுத்தி. அந்தக்கரண சுத்தியை அடையணும்ன்ற ஒரே நோக்கத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்வரார்ப்பணமா சமத்துவத்தில் இருந்துகிட்டு கர்மத்தை செய்கிறார்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 5:11 சொல்லியிருக்கு. அப்ப என்ன பண்ணணும்? நமக்கு ஒரு கண்டிஷன் முக்கியமானது. கர்மயோகத்தோட கண்டிஷன் என்னது? யோகஸ்த குரு கர்மாணி. இதுதான் 17வது உபதேசம். யோகத்தில் நின்றவனாக கர்மத்தை செய்வாயாக. யோகம் என்றால் சமத்துவம், யோக உச்சியது. சமத்துவத்துக்கு பேர் தான், சமநிலைக்கு பேர் தான் யோகம் என்று சொல்லப்படுகிறது. அப்ப எந்த கர்மா பண்ணினாலும் நம்ம என்ன பண்ணணும்? மனசை பார்த்துக்கிட்டே இருக்கணும். சமநிலை கெட்டு போகாம பார்த்துட்டு இருக்கணும். மனசு வந்து பாத்தீங்கன்னா சமநிலையில இருந்து எப்ப மாறுதோ அப்ப எல்லாம் தப்பு தப்பா நடக்க ஆரம்பிச்சிடும். அப்ப கவனமா என்ன பண்ணணும்? சமநிலையில இருக்கணும்னா என்ன பண்ணணும்? பற்றுதலை விட்டுட்டு, என்ன ஃப்ரூட் கிடைக்கும்ன்றதை விட்டுட்டு, மனசு எப்படி இருக்கு, மனசு சமாதானமா இருக்கா, மனசு சமாதானமா இருக்கா, மனசோட எண்ண அலைகள் வந்து வைப்ரேட் ஆகுதா இல்ல ஒரே மாதிரி தரங்கம் போயிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரே ஃப்ளோல இந்த மனசை வச்சுக்கிட்டு எந்த கர்மத்தை பண்ணாலும் பண்ண வேண்டும். இதுதான் யோகம் அப்படின்னு பேரு, கர்ம யோகம் அப்படின்னு முடிச்சாச்சு. அடுத்த கட்டளைய, 18வது கட்டளைய அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நம. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண.